ஆட்டம் காட்டும் தேமுதிக அதிர்ச்சியில் கடும் கோபத்தில் எடப்பாடி. நண்பர்களிடம் அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி வகை சூட வேண்டும், தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற வேண்டும் என அதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரமாக பார்த்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சரி, இந்த பிரச்சனை எல்லாம் ஒருபுறம் இருந்தாலுமே சமீபத்தில் தான் பாமக, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுக கூட்டணியிலே இணைந்திருந்தார். ராமதாஸ் திமுகவின் பக்கம் போக போகிறார் என பேச்சுகள் மட்டும் அடிபட்டாலும் இதுவரைக்கும் எந்த விதமான நகர்வுகளும் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கடலூரிலே போடப்பட்ட, அது ஒன்பதாம் தேதி போடப்பட்ட அந்த மாநாட்டிலே நாங்கள் கூட்டணி யார், யாருடன் வேறு எத்தனை வேட்பாளர் நிற்கிறார்கள், எத்தனை தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறோம் என அனைத்து அறிவிப்புகளையும் கொடுப்போம் என நமது தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களும் அறிவிப்பை கொடுத்திருந்தார். ஆனால் மாநாட்டிலே இன்னும் நிறைய கட்சிகள் யாருடன் கூட்டணி என அறிவிக்காமலே இருக்கிறது. அதன் காரணமாக நாம் மட்டும் அறிவிக்க வேண்டுமா, கொஞ்சம் பொறுத்திருந்து அறிவிப்போமே என சொல்லிக்கொண்டு இப்படியே காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறது தேமுதிக. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் கூட்டணி என்பது பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்ட அந்த நேரத்திலே பாமகவை விட எங்களுக்கு ஒரு தொகுதி என்பது அதிகமாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது பாமகவிற்கு கிட்டத்தட்ட இப்ப சிட்டிங் எம்எல்ஏக்கள் நான்கு நபர்களோ ஐந்து நபர்களோ இருக்கிறதாகத்தான் செய்திகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. தேமுதிகவிற்கு எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா எதுவும் கிடையாது. அதே போல பாமகவிற்கு பதினேழு தொகுதிகள் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கொடுப்பதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து விட்டார். பதினேழு தொகுதிகளையும் ஒதுக்கி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டாலும் இன்னும் அதிகாரப்பூர்வமான செய்திகள் எதுவும் வெளியாக கிடையாது. அதே போல பாமக பதினேழு என்றால் எங்களுக்கு பதினெட்டு தொகுதிகளில் தொகுதிகளை வேண்டும் என பிரேமலதா சொல்லி இருப்பது நமது அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிகப்பெரிய கோபத்திற்கு ஆளாக்கி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தமிழகம் முழுவதும் ஒரு காலத்திலே மிகப்பெரிய ஒரு இயக்கமாக, மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்ததுதான் நமது தேமுதிக. விஜயகாந்த் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே தேமுதிக இரண்டாம் இடம் கூட வந்திருந்தது. அதாவது திமுகவை விரட்டி அடித்து இரண்டாம் இடம் வந்து எதிர்க்கட்சி தலைவராகவும் விஜயகாந்த் அமர்ந்திருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த நேரத்தில் ஜெயலலிதா அம்மையுடன் பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருந்திருந்தால் இந்நேரம் தேமுதிக மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுத்தது. திமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வேலைப்பாடுகளையும் பார்த்தது. அதாவது தேமுதிகவை ஓரம் கட்டியே ஆக வேண்டும், இல்லை என்றால் நாம் மூன்றாம் இடத்திலே தான் இருப்போம் என விஜயகாந்தின் மீது பல அவதூறுகளையும் பரப்பியதாகத்தான் அன்றைய தினம் செய்திகளை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பதினெட்டு தொகுதிகளை வேண்டும், பதினெட்டு தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் என்பது வேண்டும், கொடுத்தால் கூட்டணி என்ற நிலைப்பாட்டில் வர ஆரம்பிக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் தேமுதிகவிற்கு அதாவது அதிகபட்சமாக மூன்று சதவீத வாக்குகள் மட்டும்தான் இதுவரைக்கும் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கூடிய இந்த வேளையிலே பதினெட்டு தொகுதிகளை அதிமுக கொடுக்குமா அல்லது திமுக கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா இரண்டு கட்சிகளுமே கொடுப்பதற்கு வாய்ப்புகளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.